Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், 2025 சனி பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் பூரட்டாதியில் இருக்கிற சனி புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? புனர்பூச நட்சத்திரக்காரங்க அவங்கள பற்றி அவங்களே ரொம்ப உயர்வாக நினச்சிக்குவாங்க. அவங்க வந்து ரொம்ப கௌரவமானவங்க, அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து அவங்களால மட்டும்தான் செய்ய முடியும், அந்த மாதிரி யோசிக்கிறதே அவங்க தான் யோசிப்பாங்க, அவங்களுக்கு பல விஷயங்கள்ல அனுபவம் இருக்குது, அந்த மாதிரி என்ன வேணாலும் எனக்கு தெரியும், உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட வந்து கேளு, நான் சொல்கிறேன், அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அவங்க ஒரு மிக்க சிறப்பாக அவங்க வாழ்ந்துட்டுருக்கிறதாவும், அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், மிச்சம் இருக்கவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு அவங்கள பற்றி ரொம்ப கௌரவமாக, அவங்க தான் ஏதோ ரொம்ப ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்கிறவங்களா அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு தான் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வந்து சனி அவங்களுக்கு கொடுப்பார். அவங்க எந்த பெரிய தாக்கம், அதாவது சனியால் பெரிய தாக்கம் இல்லாமல் கௌரதையா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய கௌரவ, பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்க ரொம்ப கௌரவமானவங்க, அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு தான் அந்த புனர்பூசக்காரங்க இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லார் கூடயும் மிக நல்லா பழகுவாங்க, ரொம்ப அன்பாக நல்லா அனுசரணையாக நல்லா பழகுவாங்க. ஆனால் பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு பேச மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் காம்பவுண்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களாகவே இருந்தால் கூட அவங்க காம்பவுண்டுக்கு அந்த பக்கம்தான் நின்று பேசுவாங்க. இல்லை அவங்க தான் இவங்க வீட்டுக்கு வந்து பேசிட்டு போவாங்களோ தவிர இவங்க அவங்க வீட்டில் போய் பேசவே மாட்டாங்க. அதாவது அந்த ரோட்டில் கூட நின்று பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேச மாட்டாங்க. இவங்க நேராக வீடு வீடுன்னு வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அவங்களுக்கு தேவையாக இருந்தால் அவங்க தான் இங்கே வந்து பேசணுமோ தவிர இவங்களுக்கு தேவையாக இருந்தால் கூட ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லி அவங்க வீட்டில் வச்சு தான் பேசுவாங்களோ தவிர போய் அவங்க வீட்டில் நிற்கிறதோ இல்லை அவங்க கூட சரி சமமாக இருந்து பேசுகிறதோ பண்ண மாட்டாங்க. இவங்க ஒரு கௌரவமான இடத்துல உட்காந்துப்பாங்களாம், அடுத்தவங்க தான் வந்து இவங்களை மதித்து பேசிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு சனியோடைய எந்த தாக்கமும் இல்லாத மாதிரி தான் சனி புனர்பூச நட்சத்திரக்காரங்களை நடத்துவார். அதே போல் அவங்க பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் பூர்வீகமாகவே அப்படிப்பட்ட குடும்பம், நாங்கள் ராஜ பரம்பரை, அவங்க வந்து எங்களுக்கு இப்போ எல்லா பணிவிடையும் செஞ்சுட்டு போவாங்க, இவங்க வந்து எங்களுக்கு வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரி அவங்களுடைய அந்த பெருமையை தான் பேசுவாங்க. அதே போல் கலாச்சாரத்தையும் தூக்கி நிறுத்தக்கூடியவங்க அப்படின்னு அவங்கள பற்றி தான் பேசுவாங்க. நாங்கள்லாம் கோயிலுக்கு அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கோம், நாங்கள்லாம் கோயிலுக்கு இப்படி செஞ்சுருக்கோம், நாங்கள் ஒரு விசேஷ வீட்டுக்கு போனோன்னா எங்களுக்கு முதல் மரியாதை கொடுப்பாங்க, நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் தாலி கட்டணும்னு சொல்லுவாங்க, எங்கள் குடும்பம் எங்கள் தாத்தா போய் நின்னாருன்னா தான் அங்கே கோயிலில் பூஜை பண்ணுவாங்க, எங்கள் கலாச்சாரம் அப்படி, எங்கள் வீடுகளில் நடக்கிற விஷயங்கள் அப்படி அப்படின்னு சொல்லி இந்த கலாச்சாரம், எங்கள் பூர்வீகம் அப்படின்னு அதை பற்றியே பெருமை பேசுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அவங்க பேச்சில் என்ன தெரியும் அப்படின்னா, நாங்கள் வந்து மேலே அப்படின்னெல்லாம் நாங்கள் சொல்லலை, ஆனால் நீங்களாம் எங்களுக்கு கீழே தான் அப்படிங்கிற மாதிரி தங்களை வந்து ரொம்ப உயர்த்தி மனதளவில் நினச்சிக்கிட்டு இருக்கவங்களா அந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அதே போல் புதிதாக திருமணமான புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை செல்வம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூரட்டாதியில் இருக்கிற சனி புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன தருவார் அப்படின்னு பார்த்தா, ரொம்ப ரொம்ப முக்கியமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையே கொடுக்கவே மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து சுய தொழில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த தொழிலில் எந்தவித கான்சன்ட்ரேஷனும் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அந்த தொழில் பாட்டுக்கு போயிட்டு இவங்களுக்கு ஏதாவது பணம் வருமோ தவிர, இவங்கனால அந்த நேரத்தில் இவங்க அந்த தொழில் மேலே எந்தவித கான்சன்ட்ரேஷனும் வச்சிருக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, வேறு கிரகங்களும் எல்லாம் இருக்கு இல்லையா சனியை தவிர, அந்த கிரகங்கள் கொடுக்குற ஏதோ ஒரு சப்போர்ட்டில் அந்த தொழில் தானாகவே நடந்து இவங்களுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுவும் வந்து கம்மியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி செய்கிறப்போ வர்ற மாதிரி வராமல் கொஞ்சம் ஏனோ தானோன்னு தான் பணமும் வரும். அதே போல் தான் வேலைக்கு போகிறவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பே இல்லாமல் ஏனோ தானோன்னு தான் வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு ஒரு நல்ல பேர், நல்ல மதிப்பும் கிடைக்காது. ஏன் இப்படி பண்ணுறானே தெரில, முதல்லலாம் நல்லா தான் நல்ல வேலை பார்ப்பார், இப்போல்லாம் சரியாகவே பார்க்கறதில்ல, இப்படியே இருந்தால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இவங்க ஒரு பொறுப்பு இல்லாமல் வேலை பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஏன் இப்படி கவனம் இல்லாமல் இருக்க, கொஞ்சம் கவனமாக செய்யி, இப்படியெல்லாம் தொழில் பண்ணால் இது எப்படி சரி வரும், கொஞ்சம் கவனமாக இரு அப்படின்னு சொல்லி பெரியவங்க யாராவது சொன்னால் கூட, அதாவது தொழிலையும் சரி ஏனோ தானோன்னு இப்படி இருக்காத, அப்புறம் திரும்பி அந்த தொழிலை சரியாக கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரை சொன்னாலோ, இல்லை வேலைக்கு போகிற இடத்துல ஒரு முதலாளி கூப்பிட்டு இப்படியெல்லாம் செஞ்சால் எப்படிப்பா, கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களே சொன்னால் கூட அதை வந்து காதுலேயே வாங்கிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது ஒரு பொருட்டாகவே இருக்காது. வேணா வச்சுக்கோ, இல்லைன்னா என்ன அனுப்பிச்சிரு அப்படின்ற ஒரு ஸ்டைலில் தான் இருப்பாங்க. அதே போல் தொழில் பண்ணுறவங்களும் என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும், நடந்தால் நடக்கட்டும் இல்லைன்னா போட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கான ஒரு மரியாதையும் மதிப்பே கொடுக்காத மாதிரி தான் இந்த நேரத்தில் பூரட்டாதியில் இருக்கிற சனி புனர்பூசத்துக்கு தரும் பலனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.